Kannedhirey Thondrinal.
Anitha என் கூட இருக்கிறதுனால நான் எப்பவும் சந்தோஷமா தான் இருக்கேன். எனக்கு எந்த குறையுமே கிடையாது.
சரிங்க அத்தை, எங்களுக்கு டைம் ஆச்சு, நாங்க கிளம்புறோம்.
சரி, ரெண்டு பேரும் பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க அத்தை. கிருத்தி வா போலாம். ஏய் என்னடி தயங்குற, வா போலாம். ராஷிகா நமக்காக காத்துட்டு இருப்பா, வா போலாம்.
நம்ம அந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு போக வேண்டாம்.
என்னடி ஆச்சு, ஏன் போக வேண்டான்ற?
அது உன்கிட்ட சொல்றதுக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
பரவாயில்ல சொல்லு.
இப்ப நான் வந்துகிட்டு இருந்தப்போ ராஷிகா எனக்கு கால் பண்ணா அனி. அவ அவங்க அக்கா என்கேஜ்மெண்ட்க்கு நீ வர வேண்டான்னு சொன்னா.
ஏன் வரக்கூடாதா? என் மருமகளை ஏன் வரக்கூடாதுன்னு சொன்னா? ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவ தான் வந்து இவ கண்டிப்பா வரணும்னு கூப்பிட்டுருக்கா. இப்ப என்னவா அவளுக்கு?
அது ஆக்சிடென்ட் விஷயத்துல அனிதாவோட பேரு மீடியா ஃபுல்லா பரவிடுச்சு இல்லையா, அதனால மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு அனிதா தான் ராஷிகாவோட ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சிருமா. இப்படிப்பட்ட ஒருத்தி கூட இவ ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கானா அவளும் அப்படிதான் இருப்பான்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் தப்பா நினைச்சுப்பாங்களாம். இந்த சம்பந்தமே வேண்டான்னு சொல்லி போயிடுவாங்களாம். அனிதாவால அவங்க அக்கா வாழ்க்கையே போயிடுமா. அதனால அனிதாவை வர வேண்டான்னு சொல்லிட்டா ஆண்டி.
என்ன மத்தவங்க தான் புரிஞ்சுக்காம அவ மரியாதை பண்றாங்க. ஆனா என் ஃப்ரெண்ட்ஸுங்க எனக்கு பக்க பலமா இருப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்களும் மத்தவங்கள மாதிரி ஆயிட்டீங்களேடி.
ஏ அனி, அவ உன்னை வர வேணான்னு சொன்னப்பவே நானும் அந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு வரமாட்டேன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டேன். அவளை மாதிரி என்ன நினைக்காத, நான் எப்பவுமே உனக்கு சப்போர்ட் தான் பண்ணுவேன்.
மனசு வலிக்குதுடி. அப்படி என்னடி நான் தப்பு பண்ணிட்டேன்? தெரியாம ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன். அது ஒரு பெரிய பிரச்சனையா எடுத்துக்கிட்டு என்னை ஒதுக்கி வைக்கிறது எப்படி சரியாகும்? ஆனா ராஷிகா இப்படி சொல்லுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பார்ட்டி அப்போ என் கூல்ட்ரிங்க்ஸ்ல ஆல்கஹாலை மிக்ஸ் பண்ணி கொடுத்து எனக்கு குடிகார பட்டு வாங்கி கொடுத்தது அவதானே. இப்போ கடைசியில அவளும் என்ன இக்னோர் பண்ணிட்டா. இது எனக்கு எவ்வளவு பெரிய அவமானமா இருக்கு தெரியுமா? ச்சே போங்கடி.
ஏ அனி, அனி நில்ல அனி. பாருங்க ஆண்டி, அனிதா ஏன் மேலேயும் கோச்சிக்கிறா.
அவ ஃப்ரெண்ட்ஸுங்களை தான் அவ உலகமா நினைச்சிட்டு இருந்தா. அதுல ஒருத்தி அவ மனச காயப்படுத்துறப்போ அனிதாக்கு எல்லார் மேலயும் வெறுப்பு வரதா செய்யும். நான் அவளுக்கு சொல்லி புரிய வச்சுக்கிறேன். நீ கிளம்பு.
அனி அனிதா, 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 என்ன பண்ணிட்டு இருக்க நீ? இப்ப என்ன ஆச்சுன்னு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க?
இனி என்ன ஆகணும் அத்தை? எல்லாருமே வெறுக்கிற ஒருத்தி ஆயிட்டேன் நானு. என் ஃப்ரெண்ட்ஸுங்க தான் எனக்கு பலமா நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப அவங்க கிட்ட எனக்கு மரியாதை இல்ல. எனக்கு என்ன யாருமே இல்ல அத்தை.
அனிதா, உன் ஃப்ரெண்டு ஒருத்தி உன்னை உதாசனப்படுத்தினதுக்காக அதோட எல்லாம் முடிஞ்சிருமா என்ன? இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலையில தான் உண்மையான ஃப்ரெண்ட்ஸுங்க யாரு, பொய்யான ஃப்ரெண்ட்ஸுங்க யாருன்னு நமக்கு தெரியும். இந்த கஷ்ட காலத்தை அதுக்கான வாய்ப்பா நீ நினைச்சுக்கோ.
அத்தை, இப்ப எனக்கு இருக்கிற மன கொந்தளிப்புல நீங்க சொல்ற மாதிரி என்னால நிதானமா யோசிக்க முடியல. இங்க எனக்கு வாழ்க்கையே வெறுப்பா இருக்கு, செத்தரலாம் போல இருக்கு அத்தை.
ஏய் அனிதா, என்ன நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? உன் கூட எப்பவுமே நான் நிக்கிறேன்ல, என்ன உனக்கு கண்ணுக்கு தெரியலையா? பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்க.
இப்படியே எல்லாரும் என்ன வெறுக்க ஆரம்பிச்சாங்கன்னா உண்மையிலேயே எனக்கு பைத்தியம் பிடிச்சிடும் அத்தை.
ஏய் அனி, ஷோ, இவளுக்கு எப்படி சமாதானப்படுத்த போறேனே தெரியல. அனிதா, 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 கோவப்படாத அனிதா, எங்க போற நீ?
நான் எங்கேயோ போறேன், எப்படியோ போறேன், என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க அத்தை.
ஐயோ அனிதா, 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 அனிதா சொன்னா கேளு, நில்லு அனிதா,
தள்ளு.
அனிதா.
அம்மா, அம்மா.
என்ன உனக்கு என்ன வேணும்? என்ன எது கூப்பிட்ட சொல்லு.
இல்லம்மா, நீங்க எங்கேயாவது வெளியில போகணும்னா சொல்லுங்க, நான் உங்களை கார்ல கூட்டிட்டு போறேன்.
நீ யாரு? நீ யாருன்னு கேட்ட சொல்லு.
செல்லக்குட்டி, நான் தாண்டா உன் அப்பா.
டேய் சொல்லுடா, நீ யாரு?
உங்க டிரைவர்மா?
யாரு நீ? எனக்கு டிரைவரா?
இல்லைங்கம்மா, ருத்ரமாவுக்கு.
அவங்களுக்கு டிரைவர்னா அவங்களுக்கு மட்டும் தானே நீ கார் ஓட்டணும். எனக்கு கார் ஓட்டுறது நீ எப்படி சொல்லுவ? இதுக்கு முன்னாடி நீ எனக்கு கார் ஓட்டிருக்கியா? இல்ல எனக்கு தான் கார் ஓட்ட தெரியாதா? சொல்லுடா.
ஐயோ அம்மா, நீங்க ரேஸ் காரே ஓட்டுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுமா. ஆனா இப்ப என்ன சிக்கல்னா, உங்க காரோட ஆர்சி புக்கு போலீஸ் கிட்ட இருக்கு. உங்க லைசன்ஸையும் டெம்பரவரியா கேன்சல் பண்ணி வச்சிருக்காங்க.
ஐயோ
இந்த சூழ்நிலையில நீங்க கார் ஓட்டுனீங்கன்னா அது சட்டப்படி தப்புமா. திரும்பவும் அது போலீஸ் கேஸ் ஆயிரும். அதனால தான் நீங்க எங்கேயாவது வெளியில போற மாதிரி இருந்தா உங்களை நான் தான் கூட்டிட்டு போகணும்னு ருத்ராமா என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
அப்படின்னா சட்டப்படி நான் கார் ஓட்டக்கூடாது. இனிமே எப்பவும் நீ தான் என்ன வெளியே கூட்டிட்டு போடுமா, அப்படித்தானே?
ஆமாங்கம்மா. அம்மா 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 வேணாங்கம்மா. அம்மா
அனிதா, என்ன பண்ணிட்டு இருக்க?
விடுங்க
அனிதா, ஐயோ சொன்ன கேளு.
அம்மா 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 வலிக்குதுமா.
ஐயோ விடு அனிதா அவரை.
அம்மா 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 வேண்டாங்கம்மா.
அனிதா, ஏன் இப்படி எல்லாம் பண்ற? அனிதா, ஐயோ
அத்தை, விடுங்கன்னு
அம்மா
அனிதா விடு.
சொன்னேன்.
அனிதா, அனிதா, அனிதா சொன்ன கேளு.
அம்மா
என்னக்கா பெரிய மனுஷனு கூட பார்க்காம இப்படி போட்டு அடிக்கிறாங்க?
ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவ தன்னோட தப்ப உணர்ந்து நல்ல விதமா திருந்தி வந்திருப்பான்னு பார்த்தா இன்னும் கூடுதலா திமிர் பிடிச்சி திரும்பி வந்திருக்கா. அடங்கா பிடாரி. அந்த ஆளுக்கும் இதெல்லாம் தேவைதான். இவளை போலீஸ் புடிச்சிட்டு போனப்ப இவ மேல இருக்க விசுவாசத்துல பெத்த பொண்ணையே வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு துரத்தி விட்ட பாவி தானே இந்த ஆளு.
அத்தை விடுங்கன்னு சொன்னேன்.
அந்த பாவம்லாம் சும்மாவா விடும்? அதெல்லாம் தான் இப்ப சேர்த்து வச்சு செருப்படியா கிடைக்குது.
அனிதா, இதெல்லாம் தப்பு அனிதா. அனிதா பாவம் அனிதா அவரு.
விடுங்க அத்தை, விடுங்க அத்தை.
அனிதா,
என்னால இன்னும் நாலு சாத்து சாத்துறாதான் என் ஆத்திரம் அடங்கும்.
அம்மா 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 அனிதாம்மா அனிதாம்மா அம்மா அம்மா.
ஐயோ தப்பு அனிதா இதெல்லாம். அனிதா செருப்பு கீழே போடு. அனிதா, என்ன ஆச்சு உனக்கு? எதுக்கு இந்த ஆளை போட்டு இப்படி அடிச்சிட்டு இருக்க? பாவம் இந்த ஆளு, அவர் என்ன பண்ணாரு?
சக்தின்னு ஒரு சாத்தான எனக்கு எதிரா பெத்து வளர்த்து வச்சிருக்காரு, அதுக்காக தான் அடிக்கிறேன்.
இந்த ஆளு அவளுக்கு அப்பனா இருந்தாலும் நமக்கு விசுவாசமா இருக்கிறவன். அன்னைக்கு நமக்கு கரண்ட் ஷாக் அடிச்சப்ப கூட நம்ம யாருக்குமே பாதிப்பு இல்லாம அந்த சக்தியை தான் அடி வெளு வெளுன்னு வெளுத்தாரு. அத பாராட்டி இந்த நல்ல உள்ளத்துக்கு அன்பளிப்பெல்லாம் நீ கொடுத்தல்ல, அதெல்லாம் மறந்துட்டியா? அது மட்டுமா, அந்த ராங் பிடிச்ச பொம்பளை இன்ஸ்பெக்டர் உன்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனப்போ அவ காலை புடிச்சு கெஞ்சி எங்க அனிதா அம்மாவை விட்டுருங்க, அவங்களுக்கு பதில் என்ன அரெஸ்ட் பண்ணி என்ன தண்டனை வேணாலும் கொடுங்கன்னு கால்ல விழுந்து கெஞ்சி கதறினத நீ பார்த்தல்ல? தாம் பெத்த பொண்ணா இருந்தாலும் போலீஸ் உன்னை அரெஸ்ட் பண்ணதுக்கு காரணமா இருந்துட்டாளேன்னு அந்த சக்திய வீட்டுக்குள்ளேயே சேர்த்துக்காம துரத்தி விட்ட நல்ல மனுஷன் இவரு.
கேட்டுக்கிட்டியா? பெத்த பொண்ணு வீட்டுக்குள்ள சேர்க்காம துரத்தி அமிச்ச இவன்லாம் நல்ல மனுஷன். இதெல்லாம் இந்த மாதிரி அகராதியில கூட பெருமையான விஷயம். இப்படி ஒரு ஜென்மங்களை இந்த உலகத்துல வேற எங்கேயுமே பார்க்க முடியாது.
ஆ ஆமாங்கா.
ரத்னம் நமக்கு சப்போர்ட்டான ஆளு அனி. இத புரிஞ்சுக்காம அவரை போய் அடிக்கிறியே, என்ன வேடிக்கை? போங்க.
சரிங்கம்மா.
அத்தை, எனக்கு எதுவும் புரியாம இல்ல, எல்லாமே புரியுது. ஆனா இந்த ஆளோட முகத்தை பார்த்தாலே எனக்கு சக்தியோட முகம் தான் ஞாபகத்துக்கு வருது. அதனாலதான் அவளுக்கு கொடுக்க வேண்டியது இவனுக்கு கொடுத்த. முகத்தை பாருங்க, அந்த சக்தியோட முகத்தை அப்படியே ஒட்டி வச்ச மாதிரி இருக்கு. பார்த்தாலே எனக்கு அப்படியே ஆத்திரம் பொத்துக்கிட்டு வருது.
ஏய் ஏய் அனிதா, அனிதா சும்மா இரு.
செல்லக்குட்டி, நீ தப்பா சொல்றம்மா. என் முகத்துக்குள்ள ஓ முகம்தான் தெரியும், அந்த கழுசட சக்தியோட முகம் தெரியாது. நீ என்ன செருப்பால அடிச்சதை விடவும் நீ அப்படி சொல்றதுதான் அப்பாவுக்கு மனசு வேதனையா இருக்கு. நீ என் ரத்தம் அணிக்குட்டி. காலம் வர்றப்ப எல்லாத்தையும் நீ புரிஞ்சுப்ப.
எல்லாத்துக்கும் காரணம் உன் பொண்ணுதான். அவளாலதான் எனக்கு இவ்வளவு பிரச்சனையுமே. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவ கிளப் ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டா அது மரியாதையா இருக்காதுன்னு என்ன நிராகரிச்சுட்டாங்க. என் கூட நல்லா பழகுன என் ஃப்ரெண்டு அவளோட அக்கா என்கேஜ்மெண்ட்டுக்கு என்ன வரக்கூடாதுன்னு சொல்லிட்டா. இந்த அவமானத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு கார் எடுத்துக்கிட்டு எங்கேயாவது போலான்னு பார்த்தா என் லைசன்ஸ் கேன்சல் ஆயிடுச்சு, எங்கேயும் போக முடியாதுன்னு சொல்றேன். உன் பொண்ணுதான் என்ன எந்த இடத்துல போக முடியாத அளவுக்கு ஒரே இடத்துல முடக்கி வச்சுட்டா. அவ மீடியால கொடுத்த வீடியோ தான் என் வாழ்க்கையவே தலைகீழா புரட்டி போட்டுருச்சு. அவளெல்லாம் நீ பிறந்தப்பவே சாகடிச்சிருந்தீனா எனக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காது. எதுக்காக நீ அப்படி ஒருத்திய பெத்து வளர்த்த? உன் பொண்ணு என்ன எனக்கு சமமானவளா சொல்லு?
ஐயோ அம்மா, அவ உங்க கால் தூசு கூட சமம் இல்லம்மா. அம்மா, நீங்க வயிற கட்டினா அவ மண்ணாங்கட்டிமா. அவளாம் உங்களுக்கு ஒரு ஆளே கிடையாதுமா.
இப்ப எதுக்கு அடிச்சேன்னு பாக்குறியா? இந்த வைர கட்டி மண்ணாங்கட்டி உதாரணத்தை என்கிட்ட சொல்றதை விட உன் பொண்ணு கிட்ட சொல்லி வளர்த்திருந்தா இன்னைக்கு எனக்கு இவ்வளவு பெரிய அவமானத்தை ஏற்படுத்திக்க மாட்டா. அவளை தப்பா வளர்த்ததுக்காக தான் இந்த அடி. திரும்பவும் உன்னை செருப்பால் அடிக்கலன்னு சந்தோஷப்பட்டுக்கோ.
ரத்னம்,
ஆமா.
என் மருமக உன்னை செருப்பால அடிச்சத தப்பா எடுத்துக்கிட்டியா என்ன?
சேச்சே, சின்ன முதலாளி அம்மா செருப்பால் அடிச்சதை எப்படிமா நான் தப்பா எடுத்துக்க முடியும்? நான் அதை ஒரு பாடமா தான் எடுத்துக்கிட்டேன். என்ன அவங்க எதுல வேணாலும் அடிக்கிறதுக்கு உரிமை இருக்குமா? அத முழு மனசோட சந்தோஷமா ஏத்தப்பேன்.
உனக்கு இருக்கிற ராஜ விஸ்வாசம் உன் பொண்ணுக்கு இல்லாம போயிடுச்சு ரத்னம். என் மருமகளை இப்படி பண்ணதுக்காக உன் பொண்ணு பெருசா அனுபவிப்பா.
டேட், வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகாமல் இங்கேயே கூட்டிகிட்டு வந்தீங்க.
போலீஸ்கிட்ட அடி வாங்கினதுல உன் உடம்புல கொஞ்சம் கூட தெம்பு இருக்காது. சத்தானதை சாப்பிட்டா தானே தெம்பு வரும். அதான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தா. சரி உட்காரு, உனக்கு பிடிச்சதை சாப்பிடு.
Order sir.
ம் டேய் ரகு, உனக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணு.
டேட், நான் ஃபுட் ஆர்டர் கொடுக்குற மூட்லேயே இல்லை. நீங்களே ஏதாவது சொல்லுங்கள்.
நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு mutton fry, half chicken tandoori, அப்புறம் ரெண்டு ஃபிஷ் ஃப்ரை. அவ்வளோதான்.
Okay sir.
இவ்வளோ கோவத்தோட இவன் யார பாக்குறான்?
நீயா? நீ இங்கதான் இருக்கியா? உன்னை கொல்லாம விட மாட்டேன்டி.
டேய் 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 ரகு, என்ன காரியம்டா பண்ணிட்டு இருக்க? எங்கடா போற?
விடுங்க டேட். டேட், ஹாஸ்பிட்டல்ல நம்ம பிளானையே கெடுத்து குட்டிச்சோராக்குனது மட்டும் இல்லாம நான் போலீஸ் கிட்ட மாட்டினதே இவளாலதாப்பா. இவளை சும்மா விட சொல்றீங்களா? அவளை கொலை பண்ணாம விட மாட்டேன் டேட்.
டேய் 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 நில்றா.
அவளை விடுங்கப்பா.
டேய் ரகு, பொறுமையாறா.
இவளை கண்ணுக்கு முன்னால பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி என்னால பொறுமையா இருக்க முடியும்?
டேய், இந்த இடத்துல பொறுமையா தான் இருந்தாகணும், வேற வழி இல்லடா. அந்த பையன் கேஸ்ல இருந்து நீ பெயில தான் வெளியே வந்திருக்க, அதை முதல்ல புரிஞ்சுக்க. இந்த நேரத்துல ஆத்திரப்பட்டு அந்த வேலைக்காரியை நீ ஏதாவது பண்ணிட்டேன்னு வை, இங்க இருக்கிற ஒட்டு மொத்த பேரும் உனக்கு எதிராக சாட்சி சொல்லுவாங்க. ஏற்கனவே இருக்கிற கேஸோட இந்த கேஸும் சேர்ந்துச்சுன்னா அப்புறம் ஜென்மத்துக்கும் உன்னை என்னால வெளியே கொண்டு வர முடியாது.
அப்படின்னா அவளை இப்படி விட சொல்றீங்களா?
அது எப்படிடா விட சொல்லுவேன்? இங்க வேணாம் தான் சொல்றேன். நாம எதிரி அடிக்க நினைச்சாலும் அழிக்க நினைச்சாலும் யாருக்கும் தெரியாம எந்த சாட்சியும் இல்லாம பண்ணணும். அதுதான் புத்திசாலித்தனம். சுத்தி இருக்கிற சூழ்நிலை புரியாம ஆத்திரப்பட்டு ஏதாவது பண்ணா நாம தான் சிக்கல்ல மாட்டிப்போம். அதை முதல்ல புரிஞ்சுக்க.
நீங்க என்ன சொன்னாலும் என் மனசு சமாதானம் ஆகாது.
டேய் விட்றா, முதல்ல அதை கொடு. நீ போய் உட்காரு. இப்போ உன்னோட பசி தீந்தாலே உனக்கு பொறுமையும் தெளிவும் தானா வரும். எதுவா இருந்தாலும் சாப்பிட்டுட்டு பேசலாம். நீ போய் முதல்ல உட்காரு. போ உட்காரு, உட்காரா.
இனியும் நான் இங்க இருந்தேன்னா நான் என்ன நினைக்கிறேனோ அதை பண்ணிடுவேன் டேட். நீங்க சொல்ற மாதிரி அசம்பாவிதம் எதுவும் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா வாங்க வீட்டுக்கு போயிடலாம்.
டேய்
சாவுடா நீ. ஹலோ, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? ஏய், விடாதீங்க, அவனை பிடிங்க.
கான்ஸ்டபிள் சார், இவனை இழுத்துட்டு போங்க.
Okay sir.
டேய் போடா, நடடா போடா.
விடு அனிதா, அவரை. அனிதா, ஏன் இப்படி எல்லாம் பண்ற? அனிதா, ஷோ.
வேண்டாங்கம்மா.
என்னடா சாப்பிடும்போது இவ்வளோ சோகம்?
பிரியாணி சாப்பிட்ணுன்னு ஆசை, ஆனால் கிடைச்சது வெரைட்டி ரைஸ் தான்.
டக்குன்னு வேலையை முடிச்சு பேமெண்ட்டை வாங்கி இஷ்டம் போல சாப்பிடலாம்ல. கொடுத்த வேலையை முடிக்காம சோம்பேறித்தனமா சுத்திக்கிட்டு இருந்தா உன் நிலைமை இப்படிதான் வெரைட்டி ரைஸ்ல முடியும்.
அண்ணே தப்பாக நினைக்காதீங்கண்ணே, நான் சோம்பேறித்தனமெல்லாம் இல்லை. நீங்களே சொல்லுங்கள், தேடி கண்டுபிடிக்கிறது யாரோட வேலை?
உன் வேலை தாண்டா, அதுக்கும் சேர்த்து தான் பேமெண்ட் பேசியிருக்க.
அண்ணே நான் பொதுவாக கேட்குறேன், நீங்களே பதில் சொல்லுங்கள். தேடி கண்டுபிடிக்கிறது யார் வேலை?
டேய், கேள்வி கேட்காத, பதில நீயே சொல்லு.
தேடி கண்டுபிடிக்கிறது போலீஸோட வேலை, போட்டு தள்ளுறது தான் பொறுக்கியோட வேலை. இப்போ போலீஸ் வேலையும் சேர்த்து பார்க்க சொல்கிறீங்க, அதுதானே கஷ்டமாக இருக்குது. அந்த சக்தி மட்டும் என் கையில் கிடைச்சா.
அன்னைக்கு ரோட்ல பார்த்தல, என்னத்தை கிழிச்ச?
அன்னைக்கு அந்த சிவா குறுக்க வந்து காரியத்தை கெடுத்துட்டானே.
அன்னைக்கு சிவா தான் குறுக்குல வந்தான், இனிமே ருத்ராவே குறுக்க வருவாங்க. சக்திய ருத்ரா தீவிரமா தேட ஆரம்பிச்சிட்டா. திரும்பவும் ருத்ரா கிட்ட சக்தி போயிட்டா திரும்ப அவளை எதுவுமே செய்ய முடியாத.
கவலைப்படாதண்ணே, எப்படியும் கண்டுபிடிச்சி முடிச்சு விட்டுடலாம்.
சும்மா டைம் பாஸ் பண்ணிக்கிட்டுலாம் இருக்காத. உனக்கு இன்னும் ஒரு நாள் தான் டைம். அதுக்குள்ள சக்தி இருக்கிற இடத்த நீ கண்டுபிடிச்சே ஆகணும். இன்னும் மூணு நாள்ல என் பொண்டாட்டியும் புள்ளையும் வந்துருவாங்க. அதுக்குள்ள நாம வேலையை முடிக்கலன்னு வை, அவங்களும் சக்தி எங்கன்னு கேட்டு ஏன் உயிர் எடுப்பாங்கடா.
சரிண்ணே பண்ணிடலாம்.
என்ன பண்ணிடலாம்?
என்னண்ணே திடீர்னு கோவப்பட்டீங்க?
கோவப்படாம என்ன செய்ய சொல்ற? இங்க பார், உனக்கு எக்ஸ்ட்ரா வேணாலும் பேமெண்ட் தரேன். நீ ஜெயிலுக்கு போயிட்டாலும் நான் உன் கேஸை நடத்துறேன், உன்னை பெயில் எடுக்கிறேன். ஆனா நீ வேலையை முடிக்கணும்.
உங்கள் பிரச்சனை எனக்கு நல்லாவே புரியுதுண்ணே.
என்ன புரியுது உனக்கு? ஒன்னும் புரியல, புரியவும் புரியாது. அனிதாமா என்னை கை நீட்டி அடிச்சிட்டாங்க, அது தெரியுமா உனக்கு?
என்னண்ணே சொல்கிறீங்க?
அனிதாமா மனசு எவ்வளவு வலிச்சிருக்கும்.
அண்ணே உங்களை தானே அடித்தாங்க, உங்களுக்கு தானே வலிச்சிருக்கோம்.
டேய், எனக்கு என்னடா வலி? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அனிதாமா தானே அடிச்சாங்க. என்னை அடிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு டென்ஷன் வருதுன்னா அதுக்கு காரணம் சக்தி. அப்ப சக்தி அனிதாமாவை எவ்வளவு டென்ஷன் பண்ணிருப்பா. அந்த டென்ஷன்ல தாண்டா அவங்க என்னைய அடிச்சிட்டாங்க. அப்ப அவங்க மனசு எவ்வளவு வலிச்சிருக்கும்.
என்ன உங்கள் பொண்ணு சக்தியை கொல்ல சொல்கிறீங்க, ருத்ரா மக அனிதாவுக்காக இவ்வளோ இறக்கப்படுறீங்க, எப்படிண்ணே இதெல்லாம்?
அது அப்படிதான்டா விஸ்வாசம். கை நீட்டி சம்பளம் வாங்குற முதலாளிக்கு நான் காட்டுற விஸ்வாசம். நீ உன் வேலைய பாரு.
மறுபடியும் இந்த வெரைட்டி ரைஸ் தான் சாப்பிட்ணுமா? ஒரு பிரியாணியாவது வாங்கி கொடுத்துட்டு போனேன்.
முதல்ல வேலைய முடி, எல்லாம் தானா கிடைக்கும்.
சரிண்ணே.
பையனை கொல்ற நேரத்துல அந்த வேலைக்காரி சக்தி உள்ள வந்து காரியத்தை கெடுத்தது மட்டும் இல்லாம என்னையும் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டா. இன்ஸ்பெக்டர் அருந்ததியும் இன்ஸ்பெக்டர் ரவிக்குமாரும் என்னை எப்படியெல்லாம் அடிச்சாங்க தெரியுமா டேட்? அந்த வலியும் வேதனையும் நான் சாகிற வரைக்கும் என் கூடயே தான் இருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் அந்த சக்தி தான் டேட். அவ கதையை முடிச்சே தீரணும் டேட். அப்படி இல்லைன்னா என் மனக்கொந்தளிப்பு அடங்கவே அடங்காது.
டேய் ரகு, நம்ம எதிரிகளை ஆவேசப்பட்டு கொல்லணும்னு நினைச்சா நாம டெய்லி ஒரு கொலை பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அவசரப்பட்டு டக்குன்னு எதிரியை நாம ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா நாம தான் சிக்கல்ல மாட்டிப்போம். இதை ஏன்டா நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
நீங்க சொல்றது சரிதான்னு என்னால் ஏத்துக்க முடியாது டேட். நமக்கு சமமா பலமா இருக்கிற பிசினஸ் எதிரிகளை வேணா நாம நினைச்ச உடனே எதுவும் பண்ணிட முடியாதுங்கிறத நானே ஒத்துக்கிறேன். ஆனா ஒரு சாதாரண வேலைக்காரி கதையை முடிக்கிறதுக்கு கூட இவ்வளவு தூரம் தயங்குறது எப்படி சரியா இருக்கும்? அவளை கொன்னு போட்டா கேட்கறதுக்கு வேற யார் இருக்கா?
ருத்ரா இருக்கா.
ருத்ரா.
ம்.